விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் வினோத் அவர்கள்.
திரளாக கூடியிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய அடலையர்களே, தாய் தமிழ் உறவுகளே, பனையபுரம் கிராமத்தினுடைய பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, நெருப்புரை ஆற்ற காத்திருக்கின்ற தமிழகத்தினுடைய எதிர்கால நம்பிக்கை நெருப்பு தமிழன் Senthamizh Seeman அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற ஆதித்தமிழ் விடுதலை இயக்கத்தின் சார்பாக என்னுடைய புரட்சிகர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலிலே என் உரையை தொடங்குவதற்கு முன்பாக ரெண்டு விடயங்களை உங்கள் நினைவுக்கு கொண்டு வந்து சொல்லிவிட்டு தொடரலாம் என்று நினைக்கின்றேன். ஒன்று, ஒரு தலைவன் என்று சொன்னால் பல நாடுகளிலே, குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளிலே ஒரு தலைவனுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று சொன்னால் 100 ஆண்டுகள் கடந்தும் யார் நினைவில் இருக்கிறார்களோ, மக்களுக்கு அவர்கள் வாழ்ந்த காலத்திலே அவர்கள் ஆற்றிய பணிகளின் அடிப்படையிலே மக்கள் நினைவில் இருப்பவர்களுக்கு சிலை எழுப்பலாம், நினைவிடங்கள் எழுப்பலாம் என்று சொல்வார்கள். அதேபோல் இன்றைக்கு 150 ஆண்டுகளை கடந்து இந்த நாள் ஜூலை திங்கள் என்று சொன்னால் பல சோக வரலாறுகளை கொண்டது. அதே வேளையிலே பல புரட்சிகளை கண்ட மாதம். வெலிக்கடை சிறை தொடங்கி ஈழத்திலே தமிழ் உறவுகள் சந்தித்த இழப்புகள் ஏராளம் ஏராளம். அதே வேளையிலே ஜூலையிலே வரலாற்று நிகழ்வுகளும் நடந்திருக்கிறது. அந்த வரலாற்றிலே ஒரு முக்கிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், தமிழ் தேசியத்தினுடைய தொடக்க புள்ளி என்று நாம் அறுதிட்டு கூறுகின்ற வகையிலே தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய பிறந்த நாள் 165வது பிறந்த நாளில் இந்த நகரிலே இந்த நிகழ்ச்சி வாக்கு கேட்டு நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்று. அதற்காக தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் சார்பாக உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய மீண்டும் வாழ்த்துக்களை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவதாக, தொடக்கத்திலே கூட நம்ம தம்பிமார்கள் செய்தி சொன்னார்கள், சமூக போராளி, மக்கள் போராளியாக மிளிர்ந்த என் அன்புக்குரிய சகோதரன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது ஒன்றே போதும் இவர்கள் ஆட்சி நடத்துகின்ற சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்ற கேவலமான நிலைமைக்கு தமிழகத்தை பார்த்து, தமிழக தலைமையை பார்த்து, தமிழக அரியணையில் அமர்ந்திருக்கின்ற நபர்களை பார்த்து எள்ளி நகையாடுகிறது இந்திய சமூகம்.
இந்த நாட்டிலே எவனுக்கும் பாதுகாப்பு இல்லை. இதுதான் நிலைமை. நான் அதற்காக துடித்துக் கொண்டிருந்தேன், போக வேண்டும் என்று நான் துடித்துக் கொண்டிருந்தேன். ஏனென்றால் 2 நாட்களுக்கு முன்பாக தான் இந்த தேர்தல் பணியாற்றுவதற்காக வந்தேன். வந்தவுடனே இது இப்படி ஒரு செய்தி கேள்விப்பட்ட உடனே எனக்கு உடல் இங்கிருந்து மனது முழுக்க ஆம்ஸ்ட்ராங் என்கின்ற என் சகோதரனை வழியனுப்புவதற்கு இறுதி செலவிலே பங்கேற்று நான் என்னுடைய இறுதி அஞ்சலி செலுத்த வேண்டும் துடித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இரண்டு மனது இருந்து ஒன்று செல்ல வேண்டும், இரண்டாவது இங்கே தேர்தலுக்கான கால மணித்துளிகள் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஒரு சிறு துளியேனும் என்னுடைய பங்களிப்பு இங்கே இருந்தால் அது சிறப்பு சேர்க்கும், வலிமை சேர்க்கின்ற அடிப்படையில் மனதை இரும்பாக்கி கொண்டு நான் இந்த களப்பணியிலே தொடர்ந்து மக்களை சந்தித்து ஒளி வாங்கி சின்னத்திற்கு அபிநயாவிற்கு வாக்களித்து வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்போடு செயலாற்றிக் கொண்டிருந்தேன், களப்பணி ஆற்றிக் கொண்டிருந்தேன். திடுமென பார்த்தால் Senthamizh Seeman அவர்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளர் காலையிலே இங்கே செய்தி சொல்றாங்க, சென்னைக்கு சென்று கொண்டிருக்கிறார். எதுக்குப்பா போறாரு, எனக்கு கூட சொல்லலையே அப்படின்னு சொன்னேன். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு தன்னுடைய இறுதி வணக்கத்தை செலுத்துவதற்கு சென்று கொண்டார் சொன்னால் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை, உண்மையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால். ஆனால் சமூகம் கடந்து, காலம் கடந்து, கட்சி எல்லைகளை கடந்து, சாதி எல்லைகளை கடந்து, மத எல்லைகளை கடந்து மனித மாண்போடு நிற்கின்ற, அவனுடைய அரசியலை மதிக்கின்ற ஒரு மாண்பாளன் தமிழகத்திலே, தமிழக அரசியலிலே முதல் முறையாக நாம் செந்தமிழ் சீமானை பார்க்கிறோம். தான் ஆடவில்லை என்றாலும் தசையாடு என்கின்ற வகையிலே ஒரு ஆதித்தமிழன், ஆதித்தமிழ் சமூக மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஆம்ஸ்ட்ராங் இறப்பு என்பது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, என்னுடைய கருத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று சென்றதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய நாம் தமிழர் கட்சி சார்பாக தன்னுடைய அஞ்சலியை அங்கே செலுத்தி அந்த தொலைக்காட்சியில் என் சார்பாக சேர்ந்து அங்கே அஞ்சலி செலுத்திவிட்டு உரையாற்றினார். எல்லோரும் ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டிருந்தான். காவல்துறை எழுதி வைத்த வசனப்படி கருணாநிதியுடைய செல்ல மகன் ஸ்டாலின் என்ன சொன்னாரோ அந்த வசனத்தை திருப்பி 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 ஒப்பித்துக் கொண்டிருந்தார்கள். என்னவென்று சொன்னால் 3 முறை அவருக்கு எச்சரிக்கை நாங்கள் கொடுத்தோம். காவல்துறையுடைய கடமை என்ன? எச்சரிக்கை கொடுப்பது முடிந்து விடுகிறதா? அவர்களை காப்பாற்றுகின்ற கடமையும் பொறுப்பும் காவல்துறைக்கு இருக்கிறது அல்லவா? ஆம்ஸ்ட்ராங் என்கின்ற ஒரு மனிதர் மட்டுமல்ல, இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை குடிமக்களுக்குமான பாதுகாப்பை தர வேண்டியது அரசினுடைய கடமை, காவல்துறையுடைய கடமை. காவல்துறை கையில் வைத்திருக்கின்ற ஸ்டாலின் சொல்லுவதற்கு கூச்சமாக இருக்கு. திரும்பி திரும்பி அந்த மனுஷனை சொல்லி நாம பெரிய ஆள் ஆக்கிரமம் நினைக்கிறேன். ஒரு தகுதியும் இல்லாத ஒரு தத்தியை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது. ஒரு தமிழ்நாட்டுடைய ஒரு தேசிய கட்சியுடைய தலைவன், தேசிய கட்சியுடைய மாநில தலைவர், பிஎஸ்பியுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் என்கின்ற ஒரு மகத்தான மனிதநேய பண்பாளரை காப்பாற்ற முடியவில்லை என்று சொன்னால் சராசரி மனிதனுடைய நிலைமை என்ன? யோசித்து பாருங்கள். அப்ப யாருக்கு பாதுகாப்பு இருக்கும்? எங்களுடைய பாதுகாப்பை நாங்களே தீர்மானிக்க வேண்டும் என்று சொன்னால் நாட்டிலே சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குமா?
கடந்த 6 மாதங்களில் ஜனவரி தொடங்கி இன்று ஜூன் வரையிலே சற்றேறக்குறை 458 படுகொலைகள் நடந்திருக்கிறது. காவல்துறை குற்ற பதிவேடுகளே பதிவாகி இருக்கிறது. 500 நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதத்தில் நடந்துவிடும் என்று நினைக்கிறேன். இப்படி ஒரு ஆட்சி, அலங்கோல ஆட்சி தேவையா? ஏதோ பாரதிய பிஎஸ்பிக்கு மட்டும் அல்லது ஆம்ஸ்டாக்கு மட்டும் இந்த நிலைமை அல்ல. நான் சில நேரங்களில் கவலைப்படுகிறேன். தமிழ் சமூகம் இன்றைக்கு ஓர்மையாகி ஒரு தலைமையின் கீழ், ஒரு லட்சியத்தின் கீழ் அணியமாகி கொண்டிருக்கிறது சொன்னால் சீமான் என்கின்ற ஒற்றை மனிதனுடைய புள்ளியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மனிதரை காக்கின்ற கடமை இந்த காவல்துறைக்கு, தமிழ் அரசுக்கு கிடையாது, நமக்கு தான் இருக்கிறது. நம்முடைய கண்ணின் மணியாக காக்க வேண்டிய கடமை எனக்கு அச்சம் இருக்கிறது. Senthamizh Seeman என்கின்ற ஒரு ஆற்றலாளன் நீங்கள் இல்லை என்று சொன்னால் நினைத்து பார்க்கவே நெஞ்சம் நடுங்குகிறது. ஏன் நடுங்குகிறேன் என்று சொன்னால், கடந்த சில மாதங்களாக பாருங்கள், தொடர்ந்து கட்சி தலைவர்கள் கொல்லப்படுகிறார்கள். நெல்லையிலே காங்கிரசுடைய பேராய கட்சியுடைய மாவட்ட தலைவர் கொல்லப்படுகிறார். அதற்கு என்ன விடையுண்டா? கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய விசியா கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மயிலாடுதுறையிலே கொல்லப்பட்டிருக்கிற சில நாட்களுக்கு முன்பாக, விடையுண்டா? வேங்கவயலிலே மலத்தை கலந்தான், குடிநீரிலே மலத்தை கலந்தான். உலகம் காரி துப்புகிறது. மலத்தண்ணீரை குடித்து விட்டு மெல்லவும் முடியாமல் விழுங்க முடியாமல் நடைபிடமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள். இந்த நாட்டில் சட்டம் இருக்கிறது, சர்க்கார் இருக்கிறது, காவல்துறை இருக்கிறது, நீதித்துறை இருக்கிறது, அலங்காரத்திற்கு இருக்கிறது, கண்டுபிடிப்பு இருக்கிறது. அவருக்கு தகுதி இருக்கிறதா? திறமை இருக்கிறதா? மனசாட்சி இருக்கிறதா? இப்படியெல்லாம் இருந்தால் இவர்களை யாரை நம்புவது? எப்படி உனக்கு ஏதோ தப்பி தவறி ஆட்சி பொறுப்புக்கு வந்துவிட்டது காரணத்திற்காக ஒரு துளியளவும் சொரணை இல்லாமல், அந்த காலத்திலே நீங்கள் நாடகங்கள் பார்த்திருப்பீர்கள். ஒரு மகாராஜா வேடம் போட்டவன் வந்து நிற்பான், யார் எங்கே என்று சொல்லுவான். உடனே அங்கே ஒரு பப்புன் வந்து நிற்பான், ஐயா சொல்லுவான். மாதம் மும்மாறி பொழிந்ததா? அட முண்டமே, மழை பெய்தா வெயில் அடிக்க தெரியாம ஒரு மந்திரி, நீ அமைச்சரே, நீ அரசனா இருந்திருக்கிறியே அப்படி நம்ம கேலி பேசுவோம். அப்படிப்பட்ட கேவலமான நிலைமை தான் தமிழ்நாடு நடக்குது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது? மழை பெஞ்சா, வெயில் அடிச்சா, விவசாயி செத்தானா, குடிகார செத்தானா, இதுல கவலை கிடையாது. எத்தனை டாஸ்மாக்கில் எத்தனை கோடி கலெக்ஷன் ஆகிருக்குது. அப்ப இந்த அரசை பற்றி சொல்லணும் என்று சொன்னால், அளவுகோல் சொன்னால் 5 சீல் அடக்கிடலாம். நீங்க 5 சீனா வேற நினைச்சுக்காதீங்க. Corruption, collection, commission, crime, contract, இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு டெண்டர். எல்லாத்துக்கும் ஒப்பந்தம் தான். கொலை பண்றதுக்கும் ஒப்பந்தம், கமிஷன் வாங்குறதுக்கு ஒப்பந்தம், கலெக்ஷன் பண்றதுக்கு ஒப்பந்தம். ஆக ஒரு டெண்டர் கவர்மெண்ட் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த டெண்டர் கவர்மெண்ட் 500 தம்பிக்கு சொன்னீங்க, 560 வாக்குறுதி கொடுத்து ஆட்சி பொறுப்புக்கு வந்தான்னு சொல்றீங்களே, அந்த ஆளுக்கே மறந்து போச்சு. நேற்று என்ன சாப்பிட்டு கேட்டா இன்னைக்கு தெரியாது. அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தான் இங்கே ஒரு இடைத்தேர்தல் வந்திருக்கிறது. இந்த இடைத்தேர்தல் என்பது அவர்களை எடை போட்டு பார்க்கின்ற தேர்தல், உரசி பார்க்கின்ற தேர்தல். அவருக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்று சொன்னால், அவர்களுக்கு சவுக்கடி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், உறங்குகிறவர்களை உசுப்பிட வேண்டும் என்று சொன்னால், ஒரு சட்டமன்ற உறுப்பினரை கேள்வி கேட்கின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினரை, இதுவாறு தமிழ்நாடு சட்டமன்றம் பார்க்காத ஒரு உறுப்பினரை அனுப்பினால் அவர்கள் அங்கே இப்படித்தான் சட்டமன்ற உறுப்பினர் இருக்க வேண்டும் என்கின்ற இலக்கணத்தை, புதிய வரலாற்றை தமிழக சட்டமன்றத்திலே Senthamizh Seeman என்கின்ற பல்கலைக்கழகத்திலே பயின்ற மாணவி எங்கள் அன்பு தங்கை அபிநயா அங்கே நிரூபணம் செய்வார். எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்கிறார்களோ இல்லையோ, ஆனால் அங்கிருக்கின்ற ஆளுங்கட்சியர்கள் கண்ணையும் காதையும் மூடிக்கொண்டு துண்டை காணாம் துணியை காணாம் என்று ஓடுகின்ற நிலைமையை உருவாக்கும். ஓஹோ, சட்டமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கின்ற படிப்படை அவர் கற்றுத் தருவார். அதற்கு நாங்கள் உத்தரவாதம் தருகிறோம். ஏதோ சிறுபிள்ளை மாதிரி இருக்கிறது என்று நீ நினைக்கலாம், ஆனால் ஒரு சின்ன தீக்குச்சி தான் காட்டை எரிக்கிறது. அது தழலாக இருக்கின்ற வரை ஒளியாக இருக்கும். அது பற்றி பரவினால் ஒரு காட்டையை எரிக்கும். அந்த வகையிலே ஒரு தீக்குச்சியாக, ஒளி பிழம்பாக, ஒளி சுடராக எங்கள் அன்பு தங்கையை நாம் தமிழ் கட்சியுடைய பிரதிநிதியாக Senthamizh Seeman பாசறையில் பயின்ற இந்த ஒரு போராளியை நாங்கள் அந்த சட்டமன்றத்துக்கு அனுப்புகிறோம். அன்பு தம்பிமார்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற 13ஆம் தேதி, தேர்தலுக்கு பிறகு 13ஆம் தேதி நிச்சயமாக நான் நம்புகிறேன், மக்களோடு பேசிய வகையிலே தமிழகம் ஒரு அதிர்ச்சியை சந்திக்கும். தமிழகத்திலே நாம் தமிழ் கட்சிக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுப்பார்கள் என்று நினைக்கிறேன். எந்த உறுதி நடிப்பிலே சொல்லுகிறேன் சொன்னால், தமிழ்நாட்டிலே இந்த இடைத்தேர்தல் அறிவித்த பிறகு பிரதான எதிர்க்கட்சி அதிமுக இல்லாமல் ஒரு தேர்தல் நடக்கிறது. எவ்வளவு பெரிய கேவலம்! உன்னுடைய யோக்கியதை தெரிந்திருக்கிறது. களத்திலே நீங்கள் நியாயமாக நடந்து கொள்ள மாட்டீர்கள், அயோக்கியத்தனை செய்வீர்கள், அடாவடி செய்வார்கள், வம்படி செய்வீர்கள், வன்முறையை விளைவிப்பீர்கள் என்று விலகி கொண்டார்கள். ஏன் விலகி கொண்டார்கள் என்று சொன்னால், அடுத்து விஜயகாந்த் தேமுதிகவும் விலகி இருக்கிறேன் சொன்னால், நாமெல்லாம் இவனுக்கு ஈடு கொடுக்க முடியாது, இந்த சண்டியனை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சரியான போராளிகள் Senthamizh Seeman தலைமையிலான நாம் கட்சி தமிழர் கட்சியுடைய பிள்ளைகள் அங்கே களத்திலே சவுக்கடி கொடுப்பார்கள். எங்கள் குரலாக நீங்கள் ஒளியுங்கள் என்கின்ற அடிப்படையில் தான் நம்மை பிரதிநிதியாக ஆக்கியிருக்கிறார்கள். ஆக அத்தனை வாக்குகளும் ஒளி வாங்கி என்று சொல்கின்ற மைக் சின்னத்திலே வருகிற 10ஆம் தேதி நிச்சயமாக அளிப்பார்கள். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். அன்பு தாய்மார்களே, பெரியோர்களே, மறந்து இருந்து விடாதீர்கள், இருந்து மறந்து விடாதீர்கள். இந்த collection, corruption, commission, cutting, criminal கூட்டத்தை கூண்டோடு அடித்து விரட்ட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு பானைக்கு ஒரு சோறு என்கிற பதமாக எங்கள் அன்பு தங்கை அபிநயாவை வாக்களித்து வெற்றி பெற செய்து சட்டமன்ற உறுப்பினராக அனுப்பி வையுங்கள். அந்த வரலாற்று வாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கிறது. அதை சரியாக பயன்படுத்திக் கொண்டு நாம் தமிழ் கட்சியுடைய வரலாற்றிலே பக்கங்களிலே பொன்னெழுத்திலே பொறிக்கக்கூடிய ஒரு இடத்தை விக்கிரவாண்டி தொகுதி விக்கிரவாண்டி விக்கிரவாண்டி இல்லை, இது நிச்சயமாக வெற்றி வாண்டியாக நிரூபிப்பதற்கான ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்களை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக விக்கிரவாண்டி தொகுதியின் வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்கள்.